இந்த வெண்புரவி வீட்டு திட்டத்தின் இயக்குனரும் நிறுவனருமான மிகவும் மரியாதைக்குரிய எங்கள் அன்பான அருட்தந்தை ஜெயசேகரம் அடிகளாரே, சாட்டி திருத்தலத்தின் முன்னாள் பரிபாலகரும் பங்கு தந்தையுமாக இருந்து உங்களுக்கு அழகான ஆலயத்தை அமைத்து கொடுத்து உங்களுடைய வாழ்விலே பல மாற்றங்களை ஏற்படுத்திய எங்கள் யாழ்ப்பாண அமலமரித்தியாய்களின் மூத்த குருவுமான ஸ்டானிஸ்லோஸ் அடிகளார் அவர்களே, அகமதிகளுடைய மூத்த குருக்களிலே ஒருவரும் சாட்டி திருத்தல பரிபாலகர் பங்கு தந்தையுமாக பணியாற்றிய அருட்தந்தை ஜெரோம் லெம்பர்ட் அடிகளார் அவர்களே, எங்களுடைய வடமாகாணத்தின் முன்னாள் முதல்வர்களான உயர் அருட்தந்தையர்கள் ஜீவேந்திரா போல், போல் நட்சத்திரம் அடிகளார்களே, தீவக மறைக்கோட்டத்தின் முதல்வர் உயர் அருட்தந்தை பெர்னார்ட் ரிக்னோ அடிகளாரே, கிறிஸ்துவரசர் ஆலய பங்கு தந்தை கொய்யா தோட்ட பங்கு தந்தை ஸ்டலின் அடிகளார் அவர்களே, பல ஆண்டுகளாக பங்களாதேஷ் நாட்டிலே மறைப்பணியாளராக பணியாற்றி இப்பொழுது ஓய்வு நிலையில் இருக்கிற எங்களுடைய குலாஸ் அடிகளாரே, இன்னுமாக இந்த கிராமத்திலே நீங்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க தங்களுடைய உழைப்பையும் வியர்வையையும் உங்களுக்கு பரிசாக கொடுக்க இங்கே வந்திருக்கிற கொடுத்தவர்கள் வந்திருக்கின்ற எங்களுடைய உதவியாளர்களே, நன்கொடையாளர்களே, முக்கியமாக டேனியல் அவருடைய குடும்பத்தை நாங்கள் அன்போடு இந்த நேரத்திலே நினைத்து கொள்கிறோம். இந்த கிராமத்தின் மிக முக்கிய உறுப்பினர்களாக இருக்கிற எங்கள் அன்பான பங்கு மக்களே, எங்களை சூழ வாழுகிற எங்களுடைய நண்பர்களே, இந்து சகோதரர்களே, இந்த கட்டிடத்திற்காக அல்லும் பகலுமாக உழைத்த கட்டட பணியாளர்களே, அதனை நெறிப்படுத்துகிற திருவாளர் எட்வின் ஜான்சன், அவருக்கு உதவியாக இருக்கிற அவருடைய துணைவியார் ஜெரினா ஜான்சன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தையும் அதே நேரத்திலே நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு நீண்ட கால பயணம், நீண்ட கால கனவு. ஒரு கிராமம் அதனுடைய எல்லா உள்கட்டமைப்புகளையும் கொண்டிருக்க வேண்டும். உங்களை சுற்றி இருக்கிறவர்களை உற்று நோக்கி பாருங்கள். இங்கே வாழுகிற இந்து சகோதரர்களுக்கு எப்படியான வசதிகள் இல்லை.
அதிகமானவர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லை. நீங்கள் கத்தோலிக்கராக இருப்பதால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என எண்ண தோன்றுகிறது. உங்களை காப்பதற்கு 24 மணித்தியாலமும் தந்தையும் தாயையும் போல உங்களுடைய ஆயர் இருக்கிறார். உங்களுடைய எல்லா நிகழ்வுகளிலும் அவர் ஒத்தாசையாக இருக்கிறார். இடத்தின் பெறுமதி மட்டும் 2 கோடி. இதை கனவிலும் எங்களால் நினைத்து பார்க்க முடியாது. நாங்கள் ஒரு சிறிய குருக்கள் மடத்தை கட்டத் தொடங்கி இன்று 3 வருடம், அதில் இன்னும் 1.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது. ஆனால் இந்த கட்டடத்தை அதுவும் பொருளாதார நெருக்கடி காலத்திலும் மிகுந்த நேர்த்தியாக உங்களுக்காக கட்டி கொடுத்திருக்கிறார் இந்த கிராமத்தின் தந்தை. ஆயர் அவர்கள் சொன்னது போல அது அவருடைய கனவு, அவருடைய தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு. இலகுவாக பணம் கிடைக்காது. நாங்கள் பலரை அணுக வேண்டும், அவர்களை நிர்பந்திக்க வேண்டும், நாங்கள் பொறுப்பானவர்கள் என்பதை காட்ட வேண்டும். அத்தோடு நாங்கள் நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்கிறோம் என்பதை அவர்களுக்கு உறுதிப்படுத்த வேண்டும். அதை செய்தபடியால் தான் அவர்கள் நம்முடைய அருட்தந்தைக்கு இந்த உதவியை கொடுக்கிறார்கள். இந்த நேரத்திலே பங்கு மக்களாகிய நீங்கள் ஒன்றை உங்களுடைய மனதிலே இருத்த வேண்டும். இந்த கட்டடத்திற்கு பின்னால் வியர்வை இருக்கிறது, தியாகம் இருக்கிறது, அது மதிக்கப்பட வேண்டும். இந்த கட்டடம் பாதுகாக்கப்பட வேண்டும். இது என்ன நோக்கத்துக்காக கட்டப்பட்டிருக்கிறது? இது ஒரு பல்நோக்கு மண்டபம், இது ஒரு கேட்போர் கூடம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு அருகிலே ஆலயம் இருக்கிறது. இதற்கு வலப்பக்கத்திலே குழந்தைகளுடைய பாடசாலை இருக்கிறது. இந்த இரண்டும் புனிதமானவை. அதனுடைய புனித தன்மையை இந்த மண்டபம் உறுதிப்படுத்த வேண்டும். இது களியாட்ட இடமாக மாறக்கூடாது என்பதையும் இதை நிர்வகிக்கிறவர்கள் தங்களுடைய கருத்திலே கொள்ள வேண்டும். வருகிற காலத்திலே இந்த கட்டடம், அதாவது வெண்புரவி நிர்வாகம், சாட்டி பங்கு சேர்ந்து பணியாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அதன் இலக்கை அது அடைய முடியும். எந்த நோக்கத்திற்காக கஷ்டப்பட்டு தங்களுடைய வியர்வையை காசாக்கி அதை காணிக்கையாக கொடுத்தார்களோ அவர்களுடைய சந்ததி மகிழ்ச்சி அடைய வேண்டும். எந்த நோக்கத்திற்காக இந்த கட்டட பணியாளர்கள் இரவு பகலாக அயராது உழைத்தார்களோ அவர்களுடைய தியாகம் நிறைவு செய்யப்பட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய நிறுவனர் தந்தை ஜெயசேகரம் அடிகளாருடைய தியாகங்கள் வீண் போகக்கூடாது என்பதை உங்களுடைய மனதிலே நீங்கள் இருத்த வேண்டும். நீங்கள் நல்ல மக்கள், குருக்களை மதிக்கிற மக்கள், ஒற்றுமையான மக்கள். சில சில பலவீனங்கள் உங்களிடம் இருந்தாலும் உங்களுடைய அன்பு மிகவும் ஆழமானது.
உங்களுக்கு பங்கு தந்தையாக வேலை செய்வதிலே யாழ் மறை மாகாண அமலமரி தியாகிகள் சபை பெருமை கொள்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது. எனக்கு முன் பல அருட்தந்தையர்கள் இங்கே பணியாற்றி மாபெரும் வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய மாகாண முதல்வர்களின் முக்கியமான சிந்தனையாக இந்த சாட்டி திருத்தலம் இருப்பதுண்டு. அதன் அங்கமாக நீங்கள் இருப்பதுண்டு. உங்களை அவர்கள் நேசிக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் பங்கு தந்தையர்களை உங்களுக்கு தந்து உதவுகிறார்கள். ஆகவே நீங்கள் அவர்களை பயன்படுத்த வேண்டும். இந்த கட்டிடம், இந்த மண்டபம், இந்த கேட்போர் கூடம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தர வேண்டும். அது என்னுடைய ஆசையாகவும் ஆசிராகவும் இருக்கிறது. இன்னும் இந்த கிராமம் முன்னேற வேண்டும். நீங்கள் அயலிலே இருக்கிறவர்களை அரவணைக்க வேண்டும். ஒரு சில பலவீனங்கள், நம்மிடம் இருக்கிற பலவீனங்கள் நம்மிடமிருந்து அகல வேண்டும். நாங்கள் இன்னொருவருடைய இடத்திலே வந்து இருக்கிறோம். இந்த இடத்திலே நாம் வருவதற்கு முன்பு பலர் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த அந்தோணியார் ஆலயம் காட்டு அந்தோணியார் ஆலயம் என அறியப்பட்டிருக்கிறது. நாம் இங்கு இருப்பது இயேசுவை நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு அறிவிக்கிற ஒரு செய்தியாக இருக்க வேண்டும். நாங்கள் அவர்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. நம் மூலமாக, நம் வழியாக நம்மை சுற்றி இருக்கிற இந்து சகோதரர்கள் இயேசுவே மீட்பர், இயேசுவே உன்னத கடவுள், இயேசு நல்லவர் என அறிய வேண்டும். நாங்கள் அவர்களுக்கு பாரமாக இடைஞ்சலாக இருந்தால் நம்முடைய எல்லா திட்டங்களும் நோக்கங்களும் தவிடு பொடியாகி போகும் என்பதையும் நீங்கள் உங்களுடைய மனதிலே இருத்த வேண்டும். இந்த அழகான நாளிலே பிரம்மாண்டமான கட்டடத்தை நமக்கு கொடுத்த ஆண்டவருக்கும் சிந்தாத்திரை மாதாவுக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு, இந்த கிராமத்தின் பாதுகாவலரும் இந்த கிராமத்தின் மூத்த கிறிஸ்தவருமாக இருக்கிற புனித பதுவை அந்தோணியாரை போல உள்ளும் புறமும் தூய்மையானவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாய்ப்பினை கொடுத்தமைக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.